அனைவருக்கும் சுதா மாணிக்கத்தின் இனிய மகிழ்வான வணக்கம். இன்று நான் வாசித்த புத்தகம் சீவன். கந்தர்வன் அவர்கள் எழுதிய கதைகளில் தேர்ந்தெடுக்கப்பட்ட சிறுகதைகள். கதை தேர்வு ச. தமிழ்ச்செல்வன் அவர்கள். ஏன் இந்த 10 கதைகள் என்று ச. தமிழ்ச்செல்வன் அவர்கள் எழுதியுள்ளார். அதில் துவக்கத்தில் ஒரு தீவிர வாசகனுக்கு கதைகள் வெறும் கதைகளாக மட்டுமே நிற்பதில்லை, சில கதைகள் அவன் வாழ்வில் ஒரு பகுதியாகவே ஆகிவிடுவதுண்டு என்று குறிப்பிடுகிறார். உண்மைதான். வாசிக்கும்போது அந்த கதைகளில் வரும் கதாபாத்திரங்களில் ஏதோ ஒன்று நமக்கு மிகவும் அறிமுகமானதாகவோ அல்லது ஏதோ ஒரு விதத்தில் மனதை தொடும் விதத்திலோ அமைந்து விடுகிறது. சீவன் கதையில் குழுப்பிள்ளை அந்த பெயரே நமக்கு ஒரு வித்தியாசமாக இருக்கிறது. அடுத்து கதையில் வரும் மற்றும் ஒரு கதாபாத்திரம் கிறுக்கன். கிறுக்கன் என்று அழைக்கப்பட்டாலும் எவர் எது கொடுப்பதையும் கையால் வாங்காமல் தட்டால் மட்டுமே வாங்குகின்ற ஒரு வித்தியாசமான குணம் கிறுக்கன் என்று சொல்லப்படுகின்ற அந்த கதாபாத்திரத்திற்கு ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது. அதில் மட்டும் எப்படி அத்தனை உறுதி அந்த மனிதருக்கு என்று தெரியவில்லை. அடுத்து கதையின் முக்கிய இடமாக முனியசாமி கோயில். முனியசாமி கோயில் தோன்றிய விதம், முனியசாமி கோயிலுக்கும் கூழுப்பிள்ளை அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் உள்ள தொடர்பு, இதையெல்லாம் படிக்கும் பொழுது காட்சிகளாக எழுத்துகள் விரிகின்றன. ஊரே பயமும் பக்தியுமாக நினைத்து பார்க்கிற முனியையா கோயிலுக்கு முன்பு பீடி குடித்து கொண்டிருக்கும் இளைஞர் பட்டாளத்தை பார்த்ததும் கூழுப்பிள்ளை அவர்களுக்கு கோபம் வருகிறது. நாந்த பயல்களா, இதை என்ன சாமின்னு நினச்சி இங்கே உட்காந்து காலித்தனம் பண்ணுறீங்க? அடே அடே, இது துடியான தெய்வம்டா, கண்ணவிஞ்சி போகும்டா, ஓடுங்கடா அப்படின்னு சொல்கிறார். ஆனால் அந்த இளைஞர் பட்டாளம் நகரவில்லை. இன்னும் கோபம் வருது குழுப்பிள்ளை அவர்களுக்கு. முனியையாவேடா எளப்பமாக நினைக்கிறிய, மரியாதையாக சொல்கிறேன், ஓடி போயிருங்க, திங்கிற வாய்க்கு இனிமேல் சோறு கிடைக்காது.
இதற்கு இளைஞர் பட்டாளத்தில் உள்ள பாண்டியா பிள்ளை மகன் சொல்லும் பதில் உக்கிரமாக தாக்குகிறது குழு பிள்ளையை. கொதித்து போன குழு பிள்ளை தன்னுடைய கோபத்தை பாண்டியா பிள்ளை மகனிடம் காட்ட முடியாமல் கிறுக்கனிடம் காட்டுகிறார். ஒரு சுள்ளியை எடுத்து விளாசுகிறார். அவ்வாறு குழு பிள்ளை கிறுக்கனை அடிப்பதையும் தடுத்து நிறுத்தி விடுகிறார் பாண்டியா பிள்ளை மகன். ஆனாலும் குழு பிள்ளை கோபத்தை கிறுக்கனின் பொருள்கள் மீது காட்டிவிட்டு செல்லுகிறார்.
பாண்டியா பிள்ளை மகன் பேசும் வார்த்தைகளில் பகுத்தறிவு சார்ந்த கருத்துகள் இயல்பாக வெளிப்படுவதை காண முடிகிறது. நடைமுறைகளை எடுத்துச் சொல்வது போல எடுத்துச் சொல்லி யதார்த்தமாக கருத்துக்களை மிக அழகாக சொல்லுகிறது பாண்டியா பிள்ளை மகன் என்ற கதாபாத்திரம்.
கொழு பிள்ளையின் மனநிலை முற்றிலும் மாறுபட்டது. இத்தனை கலவரம் நடந்தபோது இந்த கிறுக்கன் இனிமே இங்கே வந்து படுத்தால் ஒன்று முனியையா அடிக்கணும், இல்லை நான் இவனை கொலை பண்ணணும் என்று சொல்லியபடி கோபத்தில் வெளியேறுகிறார். அவரது கோபத்திற்கு ஏற்றார் போலவோ என்னவோ கடும் புயல் மழை தோன்றுகிறது. கோயில் பாதை வழியாக காற்றில் அல்லாடி வந்த ஓராள் சொல்கிறார், காற்றுக்கு கோயில் அரச மரம் வேரோடு ஆடுது, கீழே அந்த கிறுக்கன் படுத்திருக்கான், காற்றுல மரம் விழுந்தா சாமி என்ன ஆகுமோ, ஆள் என்ன ஆவானோ, எனக்கு கிட்டக்க போக பயமாக இருக்குன்னு சொல்லிட்டு போகிறார். கூழுப்பிள்ளை கோயில் சமீபத்தில் வந்துட்டுருக்கார். அரச மரம் அப்படியே ஆடுது. கூழுப்பிள்ளை கண்ணாலேயே பார்க்குறார். அப்போ தான் அந்த கிறுக்கன் எழுந்து கொஞ்ச தூரம் நடந்து வந்திருப்பார். அவ்வளோதான், சட சடவென்று அரச மரம் வேரோடு தூரோடு முனியசாமி சிலை மேல் விழுகிறது. யார்தான் இதை எதிர்பார்த்திருப்பார்கள்? குழுப்பிள்ளை சொல்கிறார், கிறுக்கன் தப்பிச்சிட்டான், சாமி போயிருச்சே என்று. இந்த தருணத்தில் பாண்டியா பிள்ளை மகன் பதில் சொல்கிறான், அவன்கிட்ட சீவன் இருந்துச்சு, காற்று உரைக்கவும் எந்திரிச்சு நடந்துட்டான். கதையின் இறுதிச் சொற்களாக நிற்கும் இந்த சொற்றொடர் நமக்கு உணர்த்துவதை நம் மனது பட்டவர்த்தனமாக புரிந்து கொள்கிறது. அந்த சொற்றொடர் கிறுக்கனை பற்றி மட்டும்தான் பேசுகிறது. ஆனால் பேசாத வேறொன்றையும் நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. எப்போதுமே பளிச்சென்று சொல்லப்பட்ட விஷயத்தை தாண்டி மறைந்திருக்கும் பொருள் நம் மனது ஆழப்பதியும். அப்படி ஆழப்பதியும் கதையாய் சீவன் மிக சிறப்பு.
என் வாசிப்பு அனுபவத்தை இதுவரை கேட்ட தோழமைகளுக்கு என் மகிழ்வும் நன்றியும்.